Hey fam, welcome back to our channel. So இந்த விளாக்ல நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ் கார் உலகம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மூணாவது வீடியோவா உங்களுக்காண்டி தரமான லோ பட்ஜெட்ஸ் கார் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி அப்டேட் எது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ஸ் தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க என்னென்ன கார் இருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்ம அடுத்ததான் நீங்க பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. 2007 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, அது மட்டும் கஸ்டமர் சைட்ல போற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க காரோட இன்டீரியர் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரோல் வேரியன்ட். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி சாண்ட்ரோ 2007 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா தான் கேட்குறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்க ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இதை விட கம்மியா பேசி பார்த்தீங்கன்னா நான் வாங்கி தரேன். ஸோ இதை விட அவங்க கம்மியாக தான் தருவாங்க, சரிங்களா? இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸே கிடையாது. ஸோ இந்த கார் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததா பாக்குற கார் பார்த்தீங்கன்னா மாருதி 800. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு தரமான கார்னே சொல்லுவேன். ஸோ எல்லாருமே விருப்பப்பட்டு நம்ம கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்த ஒரு காரு. ஆல்ரெடி ஒரு மாருதி 800 போட்டிருந்தோம். ஸோ அதுல இருந்து 800 800 நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 800 எடுத்து வந்திருக்கோம் ஒரு நல்ல கண்டிஷன்ல. 1999 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பியூர் பெட்ரோலுங்க உங்களுக்கு இந்த வண்டி. காரோட இன்டீரியர் பார்ப்போம்.
6,75,000 675 ஃபைனலாக.
மாருதி 800 1999 மாடல், 4 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இருக்குங்க, பட் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பெட்ரோல் வேரியன்ட், பியூர் பெட்ரோல் முன்னாடியே சொன்ன மாதிரி. இதுக்கு அவங்க கேட்கற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா, 40,000. பட் இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். ஸோ இந்த காருக்குமா நெகோசியபிள் இருக்குன்னா கண்டிப்பா இந்த காருக்குமே நெகோசியபிள் இருக்கு. நேரில் வாங்க, இதை விட கம்மியாகவே பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அடுத்ததா நீங்க பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோங்க, 2008 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, petrol variant. So FC insurance ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில கரண்ட்ல தான் இருக்கு. ஜென்னு நிறைய பேர் தேடிட்டு இருக்க காருங்க, சரிங்களா? அதுல எஸ்டிலோ கிடைச்சிருக்கு. ஸோ காரோட இன்டீரியர் பாருங்களேன், ஒரு ஒயிட் தீமு. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்க இங்க இன்டீரியர் சொல்ல வார்த்தை இல்லை, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு இன்டீரியர். அப்படியே வாங்க ரியர் பார்ப்போம்.
இந்த ஜென் எஸ்டிலோக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 2008 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் ரொம்பவே லோ பிரைஸுங்க. 1,50,000 ரூபா தான் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இதை விட கம்மியா பார்த்தீங்கன்னா பேசி வாங்கிக்கலாம். இந்த காரை உடனே புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல இருக்கு. மறக்காம உங்களுக்கு கால் பண்ணி இந்த காரை புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே அடுத்த கார் பார்க்க போகலாம். அடுத்ததா பாக்குற கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவர்லைட் பீட்டுங்க. 2011 மாடலு, ஒரு நல்ல மைலேஜ் கிங்கு அப்படின்னு சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் இல்லாம ஒரு பெனிஃபிட் என்னன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு பெட்ரோல் வேரியன்ட். இப்போ காரோட இன்டீரியர் பார்ப்போம். முன்னாடியே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா செவர்லைட் பீட்டுங்க, 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட். இதுக்கு அவங்க கேட்கற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,65,000 ரூபாய் கேட்கறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, இதை விட கம்மியா பாத்தீங்கன்னா நம்ம பிரைஸ் சொல்லி வாங்கிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய கார் பாத்தீங்கன்னா ஆல்டோங்க, 2021 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா கரண்ட்ல தான், இன்சூரன்ஸ் இல்ல, எஃப்சி மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்ப்போம். எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்குங்க, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் வேரியன்ட், 2021. இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,85,000, 3,85,000 ரூபா கோட் பண்றாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். செகண்டா நீங்க பார்க்கக்கூடிய கார் பாத்தீங்கன்னா அதே ஆல்டோ தாங்க, பட் 2008 மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட். இதுல எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. வாங்க காரோட இன்டீரியர் பார்ப்போம்.
ஆல்டோ 2008 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,45,000 ரூபா பாத்தீங்கன்னா கோட் பண்றாங்க. ஸோ வாங்க அடுத்து அப்படியே என்ன வண்டி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா வேகனாருங்க. 2012 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு பெட்ரோல் வேரியன்ட். காரோட இன்டீரியர் பார்ப்போம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆண்ட்ராய்ட் செட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. Wagon R 2012 model, second owner கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட், எஃப்சி இருக்கு, பட் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கோட் பண்றாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இதை விட கம்மியாக பேசிக்கலாம். ஸோ இந்த கார் யாராவது வேணும்னு நினைக்கிறீங்களா, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க டீடைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்ல அட்வான்ஸ் பண்ற அப்படின்னாலும் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த காருக்கு போகலாம். மேம் low budget cars எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கார்ஸ்லாம் நாளைக்கு இருக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல, சீக்கிரமா போனாலும் போகலாம். உங்களுக்கு இந்த கார் வேணும் அப்படின்னா மறக்காம கான்டாக்ட்ஸ்ல உங்க டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். இப்பவே கால் பண்ணுங்க, எந்த டவுட்னாலும் கேளுங்க. அவங்க எப்பனாலும் ஃபோன் எடுப்பாங்க, கண்டிப்பா ஃபோன் எடுக்காம இருக்க மாட்டாங்க. ஃபோன் எடுப்பாங்க, ஃபோனை அட்டன் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற டீடைல்ஸ் சொல்லுவாங்க. மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு நான் இப்பயே அட்வான்ஸ் போடுறேன் அப்படின்னாலும் நீங்க அட்வான்ஸ் பே பண்றதுனால அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்களே எந்த ப்ரொசீஜர் அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோல 3 ஆம்னிங்க, தரமா 3 ஆம்னி நம்ம வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோல 3 ஆம்னி தான் வரப்போகுது. ஆம்னி பிரியர் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்த நாள் ஆம்னி வீடியோ கண்டிப்பா வந்துடும். சரி, ஸ்டே டியூன் மக்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். Love you guys, bye. அடுத்த போற வீடியோல பார்க்கலாம்.